Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, Tricomalee அலஸ்கானில் இருக்கிற 360 View பார்க்கக்கூடிய ஒரு மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிரவல் தான் இருக்குது. இந்த மலையில் இப்போ கிரவல் வெட்டி கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுது. இந்த மலைக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Akkamalai என்று சொல்லி சொல்லுவாங்க. நானும் இந்த மலைக்கு ரொம்ப நாளாக போகணும்னு ஆசைப்பட்டு இப்போ தான் எனக்கு அதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சது. நான் இங்கே வந்து போன டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 12:30 மணி. அப்போது வெயில் ரொம்பவே அதிகமாகவே இருந்துச்சு. நீங்கள் இன்னமும் நம்ம சேனலை Subscribe பண்ண வேண்டாம், மறக்காமல் Subscribe பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த Video உங்களால் பார்க்க முடியும். Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Dickson Travel Vlog. நான் உங்கள் டிக்சன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மலையிட அடிவாரத்துக்கு வந்துட்டேன். இதுக்கு மேலே பைக் போக இயலாது. அதால் நான் என்னுடைய பைக்கை நான் இந்த இடத்துல போட்டுட்டு நான் அப்படியே நடந்து போகிறேன் இந்த மலைக்கு மேலால். Tricomalee அலஸ் கார்டன்ன்ற இடத்துல இருந்து 360 வியூவை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த மலையின் பேர் வந்து Akkamalai என்று சொல்லி சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே கிரவல் வெட்டி தான் வச்சுருக்காங்க அந்த மலையில். அலஸ் கார்டனில் நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் இந்த மலையை பார்க்கலாம். ஸோ இந்த மலையிலேருந்து Tricomalee நகரத்தை உங்களுக்கு ஒரு 360 வியூவாக காட்ட போகிறேன். ஸோ Video எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சல்லி கடற்கரை, சல்லியம்மான் கோயில் எல்லாம் இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். கோயில் கொஞ்சம் உள்ளுக்காக இருக்குது. இது அந்த சல்லி கடற்கரை, மீன் பிடிக்கிற போகிற இடம் தான் இது. ஸோ நான் உங்களுக்கு இதுக்கு முதல்ல சல்லி வீடியோவில் இந்த கடற்கரையை உங்களுக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு பின்னுக்குள்ள இந்த கடல் தான் எங்களுடைய வங்காள விரிகுடா. இங்கே பார்த்தீங்களா அந்த இன்றைக்கு கப்பல் ஒன்றும் பார்க்க கிடைக்கல, போட் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது வந்து இறையிறக்க சர்ச், அலஸ் கார்டனில் இருக்கிற இறையிறக்க சர்ச்சின் பின்பக்கம் தான் இது. அப்படியே நாங்கள் போனோம்டா திருக்கோணேஸ்வர ஆலயம் தான் இது. ஸோ அதில் சிவன் சிலை பாருங்க, சின்னதாக விளங்குது. இங்கே தூரத்தில் பார்த்தீங்களாண்டா ஒரு சின்னதாக இந்த இடத்துல ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று கூட விளங்குது பாருங்க. இதுதான் அந்த சம்பூர் லைட் ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சின்ன கல் ஒன்று இருக்குது, கல்லுக்கு மேலால் பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் விளங்குது. அப்படியே நாங்கள் இங்கே வந்தோம்டா Tricomalee நகரம்.
இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது, என்னென்னு தெரியல, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். எனக்கும் தெரியும் என்னென்று. இதுதான் ப்ரீமா, ட்ரிங்கோவில் இருக்கிற ப்ரீமா. வந்தமண்டா செல்வநாயபுரம் என்று சொல்கிற ஒரு வாட்டர் டேங்க் உண்டு. ஸோ இதிலிருந்து ட்ரிங்கோவை பார்த்தா கூட ட்ரிங்கோட வியூ வடிவாக விளங்கும். ஸோ நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த வாட்டர் டேங்க்ல இருந்து ஒரு Video போடுவோம். அப்படியே இங்கே பக்கம் வந்தீங்களாண்டா கன்னியா கல்குவாரி தான். கன்னியா கல்குவாரி, கல் கருங்கல்கள் எல்லாம் இங்கேருந்து தான் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியே இங்கே வந்தோம்டா பெரிய குளம் என்று சொல்கிற ஒரு கிராமம். இதுதான் அந்த பெரிய குளம் என்று சொல்கிற ஒரு கிராமம். இதுதான் சாம்பல் தீவு கலப்பு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க, கோல்டன் டெம்பிள்னு சொல்லி. அந்த கோயில் தான் இது. இது ஆறாங்கட்டையில் இருக்குது. ஸோ அப்படியே நாங்கள் இது ஆறாங்கட்டை போகிற ரோட்.
Got so far. In the end, it doesn't even matter. I had to fall to lose it all. In the end, it doesn't even matter.
மீண்டும் நாங்கள் சல்லி கோயில் என்று சொல்கிற அந்த கடற்கரைக்கு வந்துட்டோம்.